வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம யூடியூப் சேனலில் Mahabharatam சார்ந்த உபகதைகள் நல்ல கருத்தை விதைப்பதற்காக சில உண்டு. இப்போ அது மாதிரி ஒரு மகாபாரத உபகதை பார்ப்போம். பாண்டுனா யாருன்னு தெரியுமா? பஞ்சபாண்டவர்களோட அப்பா. உயிர் பிரியும் தருணத்தில் மகன்கள் ஐவரையும் அருகே அழைத்து தான் இறந்தவுடன் தன் உடலை தகனம் செய்ய வேண்டாம் என்றும் மாறாக பீத்து தின்றுவிடுங்கள் என்று சொல்கிறார். அப்படி செய்தால் முக்காலமும் உணரும் ஆற்றல் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு உயிர் துறக்கிறார். தன்னை புதைக்கக்கூடாது, எரிக்கக்கூடாது, என்னை நீங்கள் அப்படியே சாப்பிட்ருங்க, சாப்பிட்டீங்கன்னா உங்கள் 5 பேருக்கும் 3 காலங்களையும் உணரும் சக்தி வரும்னு சொல்லிட்டு செத்து போகிறார். பாண்டவர்களும் அவர் தந்தை பாண்டு சொன்னபடியே செய்ய திட்டமிட்டு அங்கே அந்த பற்றி திட்டம் போட்டுட்டு இருக்கும்போதே அங்கே கிருஷ்ணர் வந்துடுறார். விஷயத்தை கேட்டவுடன் பாண்டவர்களை திட்டுகிறார். சாகும் காலத்தில் உங்கள் தந்தைக்கு தான் புத்தி பிசகிவிட்டது என்றால் உங்களுக்கு என்ன ஆனது? யாராவது பிணைத்து தின்பார்களா என்ன கேட்கிறார். வாருங்கள், விறகு எடுத்து வந்து உங்கள் தந்தையை தகனம் செய்வோம் என்று பாண்டவர்களையும் அழைத்து செல்கிறார். அப்போ மிருகங்கள் பாண்டுவின் உடலை இழுத்து சென்று சாப்பிட்டு விட்டால் என்ன செய்யறது? அதனால் அந்த நோஞ்சாம் பையனாக இருக்கிற சகாதேவனை காவலுக்கு விட்டு செல்கிறார்கள் விறவெடுக்கிறதற்கு. அவர்கள் அப்பால் போனவுடன் சகாதேவன் தன் தந்தையின் இறுதி வாக்கை மீற விரும்பாமல் அவரது சுண்டு விரலை மட்டும் உடைத்து தின்று விடுகிறான். உடனே அவனுக்கு முக்காலத்தையும் உணரும் சக்தி கிடைத்து விடுகிறது. விறகுகளை கஷ்டப்பட்டு தூக்கி வந்த பாண்டவர்கள் மிகவும் களைப்புடன் விறகு கற்றுகளை கீழே போட்டுவிட்டு களைப்பாக அமர்கிறார்கள். கிருஷ்ணரும் ஒரு விறகு சுமையை தூக்கி வருகிறார். ஆனால் விறகு கட்டு அவர் தலைக்கு அரை அடி மேலாக காற்றில் மிதந்து வருகிறது. அது மற்றவர்கள் கண்களுக்கு தெரியவில்லை. சகாதேவனுக்கு மட்டும் அது தெரிகிறது. கிருஷ்ணரும் மிகவும் களைப்படைந்தவர் போல ஸ்பா என்று விறகை கீழே போட்டுவிட்டு அமர்கிறார். அவர் அருகில் சென்ற சகாதேவன், கண்ணா, எல்லோரும் விறகை தலைமேல் சுமந்து வந்தார்கள். அவர்கள் களைப்பாக உணர்வதும் களைப்பு ஆறுவதற்காக கீழே அமர்வதும் நியாயம். உன் விறகு கட்டு காற்றில் மிதந்துதானே வந்தது, நீ ஏன் களைத்தது போல் நடிக்கிறாய் என்று கேட்கிறான். உடனே கிருஷ்ணருக்கு விஷயம் விளங்கி விடுகிறது. சகாதேவனை தனியாக அழைத்து சென்று அவர் விவரம் கேட்க சகாதேவன் தனது தந்தை பாண்டுவின் விரலை தின்றதை ஒத்துக்கொள்கிறான். எதிர்காலம் தேவ ரகசியம் என்றும் சகாதேவனுக்கு தெரிந்த எதிர்காலம் தொடர்பான விஷயங்களை எப்போதும் எவரிடம் சொல்லக்கூடாது என சகாதேவனிடம் உறுதி வாங்கிக் கொள்கிறார் கிருஷ்ணர்.
தனக்கு முக்காலமும் உணரும் ஜோதிடக்கலை ஆற்றல் தெரியும் என்ற ஆணவத்தால் சகாதேவனுக்கு சற்று கர்வம் அதிகமாகிவிட்டது. துரியோதனன் பாண்டவர்களை அழிப்பதற்கு போருக்கான சிறந்த நாளை கணித்து கொடுக்கும்படி சகாதேவனிடம் கேட்க, சகாதேவனும் நாளை குறித்து அந்த எந்த டேட்டில் சண்டை போடலான்னு குறித்து கொடுக்கிறான். அந்த அளவிற்கு அவன் ஜோதிடக்கலையில் உண்மையாக இருந்தான். போரில் கர்ணன் இறக்கும் தருவாயில் கர்ணன் தான் தன் உடன் பிறந்தவன் என்ற உண்மை அவனுக்கு தெரிய வருகிறது. இதனால் தனக்கு தெரிந்த முக்காலமும் உணர ஜோதிடக்கலையில் இந்த உண்மை தெரிந்து கொள்ள முடியவில்லையே என்று ஜோதிடத்தில் நம்பிக்கையை இழக்கிறான். 18 நாள் நிகழ்ந்த குருட்சேத்திர போர் முடிந்தவுடன் சகாதேவன் கிருஷ்ணனை பார்த்து, கிருஷ்ணா, ஜோதிடம் என்பது பொய்தானே என்று கேட்கிறான். அதற்கு கிருஷ்ணர், ஜோதிடத்தின் அனைத்தும் அறிந்த நீயே இப்படி கூறலாமா என்று சொல்கிறார். ஜோதிடத்தில் அனைவருடைய பிறப்பு ரகசியமும் கணிதத்தில் தெரிந்து கொண்டேன். ஆனால் கர்ணன் எனது உடன் பிறந்தவன் என்ற ரகசியம் என் ஜோதிட கணிதத்தில் வரவில்லை. அப்படி என்றால் ஜோதிடம் பொய்தானே கிருஷ்ணா என்று மீண்டும் கேள்வி சகாதேவனிடமிருந்து வருகிறது. அனைத்தையும் நீ ஜோதிடத்தில் தெரிந்து கொண்டால் பிறகு நான் எதற்கு என்று சொல்லி கர்வத்தை, அதாவது சகாதேவனுக்கு இருந்த கர்வத்தை கிருஷ்ணர் அடக்குகிறார். அதனால் தான் என்ற அந்த கர்வம் எப்போது நமக்கு வருகிறதோ அப்போது நாம் தடமாறி விடுகிறோம். அதனால் தான் என்ற கர்வம் இல்லாமல் தனக்கு தெரிந்த கலைகள் தான் மிகச்சிறந்ததுங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் இல்லாமல் நாம் ஒரு பரந்த சிந்தனையுடன் இருந்தோம் என்றால் கடவுள் நமக்கு துணை இருப்பார். அதான் இந்த கிருஷ்ணர் சொல்ல விரும்பினது. அதனால் Mahabharata கதைகளில் இந்த கதை கர்வத்தை நீக்குவதற்காக சொல்லப்பட்ட கதை. வாழ்க வளமுடன்.